Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை ஆசிரியர் பணிக்கான தமிழ் தகுதித் தேர்வு. முத்தொள்ளாயிரம். சேரநாடு. அள்ளல் பழனத்து அறக்காம்பல் வாயவிழ வெள்ளம் தீப்பட்டது எனவெரீஇ புள்ளினம்தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தரோ நச்சிலைவேல் கோகோதை நாடு. கோதை என்னும் பெயர் சேரருக்கு உரியதாகும். சோழநாடு. காவல் உழவர் களத்தகத்துப் போரேறி நாவலோவோ என்றிசைக்கும் நாளோதை காவலன்தன் கொல்யானை மேலிருந்து கூற்றிசைத்தால் போலுமே நல்யானை கோக்கிள்ளி நாடு. கிள்ளி என்னும் பெயர் சோழருக்குரியது. பாண்டிய நாடு. நந்தின் இளஞ்சினையும் புன்னை குவிமொட்டும் பந்தர் இளங்கமுகின் பாலையும் சிந்தித் திகழ்முத்தம் போல் தோன்றும் செம்மற்றே தென்னன் நகைமுத்த வெண்குடையான் நாடு. தென்னன் என்னும் பெயர் பாண்டியனை குறிக்கும். நன்றி, வணக்கம்.